Hi friends, Ayyanar Thunai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சேரன் வந்து ஒத்துக்கிறாங்க, ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நிலா அண்ணன் உனக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல, ரொம்ப ரொம்பவே நன்றின்னு சொல்லிட்டு நிலாவோ எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காங்க. கார்த்திகா ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னாச்சு, எதை நினச்சி நீ வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. எதை நினச்சி, என் குடும்பத்தை நினச்சி தான் அவங்க ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருப்பாங்கல்லன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு உனக்கும் சேரன் அண்ணனுக்கும் கல்யாணம் நடக்க போகுது, அந்த நல்ல மெமரிஸை நீ வந்து கேட்சப் பண்ணிக்கோ, அதை மிஸ் பண்ணிடாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது எனக்கு சந்தோஷம்தான், ஆனால் என் குடும்பத்தோட சந்தோஷத்திற்கு ஏற்ற மாதிரி என்னுடைய கல்யாணம் நடக்கணும்னு நான் எதிர்பார்த்தேன். இப்போ அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது, அது உனக்கே நல்லா தெரியும்ல. ஆமாம், எனக்கே நல்லா தெரியும் தான், இருந்தாலும் நான் யோசித்தேன், வேறு எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ என்ன கல்யாணம் பண்ணலாமா? தாராளமா, அதுக்காக தானே நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இப்போ ரொம்பவே சந்தோஷத்துல வந்து இருக்காங்க கார்த்திகா. இப்போ கல்யாண ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்கு. கரெக்டாக அந்த இடத்துக்கு நடேசன் வராங்க. நடேசன் வந்து நிலா கிட்ட கோபப்பட்டு பேசுறாங்க. இந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்ன்றது தெரிஞ்சுமா நீ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்றாங்க. எனக்கும் எல்லா விஷயமும் தெரியும், கார்த்திகா ரொம்ப நல்ல பொண்ணு, கார்த்திகா என்னுடைய பையனை என்கிட்ட இருந்து பிரிச்சுடுவான்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கார்த்திகா வந்து, ஏன் மாமா என்னுடைய மனசை நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்களா? நானும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தங்கச்சி பொண்ணு தானே, என்னை பத்தி நீங்க கவலைப்பட மாட்டீங்களா நல்லா சொல்லி கார்த்திகா பேசுறாங்க. இதை கேட்ட நடேசன் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.